ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டே சமையல் செய்ய போகிறோம். அதுக்காக இன்றைக்கி கிருத்திகை என்ன சமையல் செய்ய போகிறோம் பார்க்கலாம் வாங்க. சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு கடாய் காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். கடாய் காஞ்சிருச்சு. இப்போது எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம், நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி, கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
பண்ண.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
நல்லா வதங்கிட்டோன்னே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரம் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு
ஆன் பண்ணிட்டேன்.
ஸோ இது கொதிக்க தேவையான தண்ணி ஊற்றணும். புளியை கரைச்சி அந்த புளி தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்காட்டியும் நம்ம அடுத்ததை செஞ்சுக்கலாம். இதில் சேமக்கிழங்கு இப்போ வறுக்க போகிறோம். அதுக்கு கடாய் காய வச்சுக்கலாம். அதுக்காட்டி இது கொதிக்கட்டும்.
என்னம்மா சுட்டுச்சா?
இப்போது கடாய் காஞ்சிக்கிச்சு. எண்ணெயை ஊற்றிக்கிட்டு சேமக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிட்டு சேமக்கிழங்க அதில் போட்டு பொரிக்க வேண்டியது. கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டால் அது கடாயில் பிடிக்காமல் இருக்கும். இதை போட்டு வதக்கிட்டோன்னே கொஞ்சம் தேவையான அளவு சேமக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பிறகு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது. பிறகு மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கணும்.
அம்மா தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டேன்.
தேவையான எண்ணெயை ஊற்றி திரும்ப கலரி விட்டுக்கணும். இதை தள்ளி தள்ளி விட்டு நல்லா செவக்க விடணும். கொஞ்சம் சிம்மிலே வச்சு, கொஞ்சம் சிம்மில் இல்லாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் வச்சு கொஞ்சம் செவக்க விட்டால் நல்லா செவந்து வரும்.
இன்னொரு கேஸில் மாற்றிக்கிட்டு அதை செவக்கட்டும். அதுக்காட்டி இந்த பக்கம் நம்ம கோஸ் பொரியல் செய்யணும். கொஞ்சம் பவுசு.
ஸ்டார்ட்.
கோஸ் பொரியலுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு கொஞ்சோண்டு போட்டுக்கணும், பச்சை மிளகாய், காரம் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை, கோஸ், இப்போ கோஸை நல்லா வதக்கிட்டு தேவையான உப்பு, இப்போ தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கணும். ரொம்ப தண்ணி இதுக்கு தேவையில்லை. அதுக்காட்டியும் சாம்பார் கொதிச்சிச்சு. சாம்பார் கொதிச்சிச்சு. அதை ஸ்மெல்லை வச்சு பருப்பில் ஊற்றிக்க வேண்டியது.
பருப்பில் அந்த வெங்காயம் தக்காளி அந்த வதக்கின இதில் ஊற்றிக்கிட்டு பருப்பை நல்லா கொதிக்க விடணும். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சாம்பாரில் ஊற்றிக்க வேண்டியதுதான். திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம், தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
கை வலிக்குது.
சேமக்கிழங்க பார்த்துட்டே இருக்கணும், இன்னும் கருப்பாயிடும்.
ஆன் பண்ணிட்டேன்.
இப்போது சேமக்கிழங்க நல்லா கலரி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் தான் செவக்கணும். கோஸ் பொரியலும் இன்னும் கொஞ்சம் தான் ஆக வேண்டியது இருக்குது. வெந்துடுச்சு. தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். சாம்பாரை ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். கோஸ் பொரியல் ஆயிடுச்சு. சேமக்கிழங்க அடிக்கடிக்கு திருப்பி திருப்பி விட்டால் தான் செவக்கும், இல்லைன்னா கருகி போன மாதிரி ஆகிடும்.
கோஸ் பொரியல் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வேறு இனத்தில் மாற்றிக்கலாம்.
பண்ணிட்டேன்.
இப்போது சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சேமக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். சண்டே சமையல் எங்கள் வீட்டில் சாப்பாடு, சாம்பார், கோஸ் பொரியல், ரசம், சேமக்கிழங்கு வறுவல். சண்டே சமையல் இன்றைக்கி நாங்கள் கிருத்திகைக்கு இதுதான் சமைச்சிருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.